Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா இஞ்சிக்கறி எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இஞ்சிக்கறி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்து கூட இந்த இஞ்சிக்கறி மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ அவ்வளோ சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் 2 முறை இஞ்சிக்கறி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நான் பண்ணக்கூடிய டைப்பில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீ நம்ம 2 மாதம் வரை கெட்டு போகாமல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த இஞ்சி கறி பண்ணுறதுக்காக நான் வந்து இஞ்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 200 கிராம் அளவுக்கு இஞ்சி இருக்கும். அப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அதையும் அதே சைஸுக்கு சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வைக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பிச்சை சைஸ் புளி எடுத்து இதை நல்லா சூடு தண்ணியில் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ தீயை ரொம்ப லோவில் வச்சுட்டு நம்ம இஞ்சி எல்லாத்தையுமே லேசாக வாட்டி எடுத்துடலாம். இது எதுக்காகனா நம்ம இஞ்சி கழுவிட்டு கட் பண்ணுவோம், அப்போ அதில் ஈரத்தன்மை எல்லாமே இருக்கும். இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்தெடுக்கணும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் வறுப்பட்டதும் இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வறுப்பட்டுருக்கு. ரொம்ப சின்ன சைஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லாமே ஈவனாக குக் ஆகும். இல்லைன்னா 1 2 மட்டும் கொஞ்சம் முழுசாக கிடக்கிற மாதிரி இருக்கும், எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வராது. இப்போ ஓரளவுக்கு நல்லா வாடிருச்சு. இந்த டைமில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சரியாக 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயாக சேருங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயை தவிர நீங்கள் மற்ற ஆயிலில் பண்ணிங்கன்னா இந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இந்த தீயிலே வறுத்தெடுக்க போகிறோம். கொஞ்சம் லோலே வச்சு கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் நல்லா வறுத்தெடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வரப்பட்டு வரும்ப இந்த ஆயிலே நல்லா பொரிஞ்சு சூப்பராக வரும். அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். சரி, இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 3/4 பாகம் இந்த மாதிரி நல்லா வறுபட்டுறணும். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்க, எல்லாம் கொஞ்சமாக கோல்டன் கலர் ஆகிருக்கு, ஆனால் இன்னும் எல்லோ கலரில் இருக்குது. அதனால இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லா வறுத்தெடுங்க. இந்த மாதிரி வறுத்துட்டே இருங்க, கைவிடாமல் இந்த மாதிரி கலரி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு 3/4 பாகம் கொஞ்சம் நல்லா வறுபட்டுறணும், ஃபுல்லாக வறுபட்டுறக்கூடாது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் துருவல் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இதை வந்து நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். இந்த தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இது கூடவே சேர்த்துடலாம்.
நம்ம எண்ணெய் வந்து ரொம்பவே கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். ஆனால் இது வறுப்பட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்ல மேலோட்டமாக வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காவும் அந்த ஆனியனும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து வறுக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் வந்து போதுமான அளவாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எண்ணெய் சேர்க்கவே வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. இது வறுக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த தேங்காவும் இந்த வெங்காயமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகணும். இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் ஆகிறது வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. ஆனால் கரிஞ்சி போக மட்டும் விட்டுறக்கூடாது. கை கவனமாக பக்கத்துலேயே இருந்து நல்லா கலர் கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் எந்த தண்ணி நனவும் இருக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த இஞ்சியெல்லாம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பக்கம் மாற்றி வச்சிடலாம். வச்சுட்டு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே அந்த பொரிச்சு எடுத்த அதே கடாய் போதும். அதில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும். இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதில் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கடுகு சேர்த்தாச்சு. கடுகு லேசாக பொரிஞ்சு வர டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாவை ரெண்டாக கட் பண்ணி அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து வறுப்பட விட்டுடலாம். இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கலர் வரட்டும், அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இதில் நம்ம பொடி ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால ஸ்டவ்வை ரொம்ப லோவில் வைங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா பொடி போட்டதுமே கறிய ஆரம்பிச்சிரும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா எனக்கு காரம் அதிகம் இருக்காது, அதனால 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சீரகமும் நல்லா வறுத்து அரைச்சி வச்ச பொடி, அதை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. இவ்வளோத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இதை கருக விட்டுறாதீங்க. நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு சேர்த்தாலும் கூட பரவாயில்ல. இப்போ இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுத்தோம் அப்படின்னா அதோட வாசனை எல்லாம் பச்சை வாசனை மாறி நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம புளி ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே வந்து நம்ம இதில் சேர்க்கணும். இதில் எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கக்கூடிய தண்ணி தான் சேர்க்கணும். பச்சை தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, அப்புறமா இஞ்சி கறி வந்து கெட்டு போயிடும். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைமில் 1 கப் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா சூடாக்கி கொதிக்க வச்ச தண்ணியை வந்து சேர்க்கணும். இப்போ 1 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு எண்ணெய் எல்லாம் நல்லா மேலோட்டமாக வரணும். பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் நல்லா திரிஞ்சு மேலோட்டமாக இந்த மாதிரி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ எல்லா இஞ்சியும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடலாம். இது கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா இதோட கட்டித்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்ம தண்ணி இதில் சேர்க்க போகிறோம். ஒரு 2 கப் அளவுக்கு நல்ல சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு நம்ம இப்போ உப்பு சேர்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை, கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சரியாக அரை ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அப்புறமா தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து அப்புறமா கடைசியாக ஒரு முக்கியமான ஐட்டம்ங்க, ஒரே ஒரு சின்ன துண்டளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். அப்போ தான் இந்த இஞ்சிக்கறிக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு அரை கொஞ்சம் ஒரு சின்ன துண்டளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சுவையான இஞ்சிக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க. எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலோட்டமாக சூப்பராக வந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நீங்கள் ரொம்ப நல்லாவே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக இதை சாப்பிட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.